ஆதவ் அர்ஜுனுடன் இணைந்து கட்சியை இரட்டை பலமாக்கிய விஜய் இளைஞர் அணி, மாணவர் அணி, இலக்கிய அணி என இருபத்தெட்டு அணிகளை உருவாக்கி அதன் தலைவர்களை நியமித்து வரும் தமிழக வெற்றிக் கழகம் பெரிதாக ஏதும் செய்யாத போதும் ஒட்டுமொத்த மீடியாக்களின் கவனமும் விஜய் மீதே இருப்பதற்கான காரணம் என்ன? டீட்டெயிலாக பார்ப்போமா? ஏற்கனவே இருக்கிற ஒரு கட்சியில போய் சேர்ந்து ஆதிக்கம் பெறதுக்கும் ஒரு புதிய கட்சியை உருவாக்கி அதுல ஆதிக்கம் பெறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. அதனாலதான் விஜய் அடிப்படை கட்டமைப்புகளை மிக நுணுக்கமா ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காரு. இலக்கிய அணியா இருக்கட்டும், மகளிர் அணியா இருக்கட்டும், மாணவர் அணியா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு அமைப்புகளையா உருவாக்கி இருபத்தெட்டு அணிகளை உருவாக்கி அதற்கான தலைவர்களையும் அவர் நியமிச்சுக்கிட்டே இருக்காரு. இதை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் விஜய் வந்து ஒரு மேனுவலா ரொம்ப ஒரு ஸ்கிரிப்டடா ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவர் வந்து சும்மா ஒரு வாய் வார்த்தைக்கு வந்து அரசியலுக்கு வர்றேன், நான் சாதிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லலை. ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் நுணுக்கமா மிக நுணுக்கமா பண்ணும்போது பார்க்கிற மக்களா இருக்கட்டும், அரசியல்வாதிகளா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் ரொம்பவே வியப்பா இருக்கு. சொல்லப்போனா ஆளுங்கட்சி மட்டும் இல்லைங்க, இப்ப எதிர்கட்சியா இருக்கிற பல கட்சிகளும் கூட இப்ப எந்த ஒரு சிக்கலும் தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஏதாவது ஒரு சிக்கல் வந்து விஜய் அங்க போய் நின்னுட்டாருன்னு வச்சுக்கோங்க, அது மிகப்பெரிய ஒரு எழுச்சியை விஜய்க்கு வந்து கொடுத்துரும். அப்படி ஒரு எந்த சிக்கலை வந்துடக்கூடாது, சுமூகமா இருக்கும்போது அதுல ஏதாச்சும் பண்ணி அவர் கொஞ்சம் சீட்டு பிடிச்சா பரவாயில்ல அப்படின்ற ஒரு மனநிலைக்கு இப்போ ஒவ்வொருத்தரையா விஜய் உருவாக்கிட்டு இருக்கார். அதே மாதிரி அவர் எதுவுமே பெருசா பண்ணாத போதும் அவரோட பேச்சு இல்லாத ஏதாவது ஒரு அரசியல் இன்டர்வியூ நம்மளால பார்க்க முடியுதுங்களா? ஏதாவது ஒரு நியூஸை பார்க்க முடியுதுங்களா? ஒரு நாள்ல விஜய் அப்படின்ற வார்த்தையை கேட்காம நம்மளால தவிர்க்க முடியறதில்ல. அந்த அளவுக்கு வந்து விஜய் வந்து ஒவ்வொரு விஷயத்தையா பார்த்து பார்த்து பண்ணி அவர் எதுவுமே பண்ணாத போதே எந்த அளவுக்கு இருக்கார் அப்படின்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அதுல மட்டும் களத்துல நின்னுட்டாருன்னு வச்சுக்கோங்க, பட்டையை கிளப்பிடுவாரு. இதுதான் இப்ப எல்லா கட்சிகளுக்குமான ஒரு பயமாவும் இருக்கு. விஜய் இப்படி தன்னுடைய ஆளுமையை வளர்த்துக்கிட்டே இருக்கிற இந்த நேரத்துல அவரோட கட்சிக்கும் அவருக்கும் பலம் சேர்க்கிற விதமா அங்க போய் சேர்ந்திருக்காரு ஆதவ் அர்ஜுன். இந்த ஆதவ் அர்ஜுனை பத்தி உங்களுக்கு பெருசா சொல்ல வேண்டியதில்லை. ஏற்கனவே விசிகாவோட துணை பொதுச் செயலாளராக இருந்துட்டு எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து மன்னராட்சி தான் அங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்னெடுத்து வச்சு உட்கட்சி பூசலுக்கு உருவாகி அதுக்கப்புறமா அந்த கட்சியிலேருந்து இடைநீக்கமாகி கடைசியா தானே அந்த கட்சியிலிருந்து விலகி வந்துட்டார். அப்படிப்பட்ட ரொம்ப துணிச்சலான ஒரு நபர் தான் ஆதவ் அர்ஜுன். ஆதவ் அர்ஜுனோட பங்களிப்பு இப்ப வந்து தாவேக்காக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஏன் அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி மிகவும் திறம் வாய்ந்தவராக இருந்தாலும் கூட புது கட்சி புது முயற்சி அப்படின்றதுனால ஏற்கனவே இருக்கிற கட்டமைப்புகளை தாண்டி புதுசாக ஏதாச்சும் பண்ணி உடனுக்குடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா விஜயோட வெற்றி அப்படின்றது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலே முதல்வராகணும், அதுதான் அவருடைய ஆசைன்னும் போது அப்ப அதற்கான முயற்சிகளை அவர் எடுத்தே ஆகணும். ஏற்கனவே இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமியை மட்டும் வச்சுக்கிட்டு அவரால் பெருசா எதுவும் பண்ணிட முடியாது.
அதனால ஆதவ் அர்ஜுனோட உதவியும் அவருக்கு தேவை. அதனால தான் அவருடைய voice of common அப்படின்ற அந்த தேர்தல் வியூக நிறுவனத்து கூட விஜய் வந்து ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டார். சொல்லப்போனா ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனும் விஜய்க்கு சிறுமூல பெருமூளை போல செயல்பட போறாங்க. ஆதவ் அர்ஜுன் வந்து சும்மா எடுத்துட முடியாது. ஏன்னா அவர் திமுக கூட நீண்ட காலமா பயணித்தவர், விசிகா கட்சிக்குள்ளேயும் இருந்தவர். தமிழக அரசியலை இப்போதைக்கு ஓரளவுக்கு ரொம்ப தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் சேர்ந்திருக்கிறது வந்து எதிர்கட்சிகளா இருக்கட்டும் ஆளுங்கட்சிகளா இருக்கட்டும் இருவருக்குமே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தக்கூடியதுதான். ஏன் அப்படின்னா அவங்களோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு ஈச் அண்ட் எவ்ரி கார்னர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து தெரிந்து வைத்திருக்கிறவர் இந்த ஆதவ் அர்ஜுன். அதனால ஆதவ் அர்ஜுன் சேர்ந்திருக்கிறது அரசியல் களத்துல ஒரு புது மாற்றத்தை உருவாக்கியிருக்கு. இது மாதிரியான திறமை வாய்ந்த நபர்களை தான் கூட சேர்த்துக்கிட்டே இருக்கும்போது விஜயோட பலம் கூடிக்கிட்டே இருக்கிறதால விஜயோட கனவான அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலேயே முதல்வர் அப்படின்ற கனவு பலிக்க வாய்ப்பு இருக்கா? ஒருவேளை அப்படி இல்லைன்னா அவர் எதிர்கட்சி தலைவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லைன்னா எவ்வளவு சீட்டை அவர் ஜெயிப்பாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
Hi abba.